ஆனால் நான் கேட்பது கடவுளின் உறவாக இருந்தால் கடவுளின் உறவு இல்லை என்று சொல்பவர்களுடைய வார்த்தைகளை நான் பயன்படுத்தக்கூடாது. அதனால்தான் பெந்தகோஸ்து பாடல் பாடக்கூடாது என்றால் அந்த தனித்துவத்தை நாம் இழந்து விடுகிறோம். அங்கேயும் பாடுறாங்க, இங்கேயும் பாடுறீங்க, நான் எதையா முடிவு பண்றது, நீ என்ன நம்பிக்கையை சேர்ந்தவன், நான் எப்படி முடிவு பண்றது கடவுள் நம்மிடம் கேட்பார். அதான் அந்த எபிரேய சொல், சரியா? ஆனால் இது அதன் புனிதமான தனித்துவத்தை இழந்து விட்டது என்பதற்கான பொருளாகும். இது குழப்பமான தள்ளாடும் ஒளியை கொண்ட ஒரு நிலைப்பாடு, குழப்பமான தள்ளாடும் ஜபம் கொண்ட ஒரு வழிபாடு. நம்ம ஜபம் வரும்போது இதுல பாடல் வருது, இசை வருகிறது, வாழ்த்து வருகிறது, எழுதப்பட்ட ஜபம் வருகிறது, எழுதப்படாத சொந்த ஜபம் வருகிறது, எல்லாமே அதில் வருகிறது. எதுலையுமே நமக்கு வந்து குழப்பமில்லாத நிலைப்பாடு வேண்டும். இப்பெல்லாம் ஃபாதர்ஸ் வந்து கடவுளின் பெயரால் நமக்கு உதவி உண்டு என்று ஒரு வாழ்த்து இருக்கும், கத்தோலிக்க வாழ்த்து. அதையெல்லாம் யாரும் சொல்றதில்லை. ஃபாதர் ஒரு பிளெஸிங் கொடுங்க ஃபாதர்னா உடனே தப்புன்னு தலையில வச்சுட்டு லவ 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 லவன்னு எல்லாம் உலகியல்தான கருத்துக்களை பேசுவார்கள். இவனுக்கு நல்ல பணம் வரணும், இவனுக்கு நல்ல படிப்பு வரணும், இவன் நல்ல ஆரோக்கியம் வரணும், இவன் காரில் வந்து ஆக்சிடென்ட் எல்லாம் போகணும், அப்படி இப்படின்னு வீடு இடிஞ்சு விடாமல் இருக்கணும், இப்படி எல்லாம் வேண்டுவார்கள். சரியா? அதெல்லாம் தனித்துவம் இல்லாத ஒரு வேண்டல், அதோட தனித்துவத்தை இழந்து விட்டது. ஏன்னா இதே தான் மற்ற சபையை சேர்ந்தவங்களும் வேண்டாங்க. அதுதான் கத்தோலிக்க நிலைப்பாடு. கடவுளின் பெயரால் நமக்கு உதவி உண்டு, அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் என்று நாம் சொல்லும் பொழுது நான் என்னுடைய ஆசிரை ஒரு தனித்துவம் நிறைந்த முறையில் பெற விரும்புகிறேன். அப்படின்னு என்ன? கடவுளின் உறவை பெறும் நம்பிக்கையுடையவனாக அதற்கு தேவைப்படும் ஆசிரை பெற விரும்புகிறேன் என்று பொருள்படும். ஆனால் இப்பொழுது என்ன, அதெல்லாம் யாரும் சொல்லாம நேராக தலையில் கை வச்சுட்டு லவ லவன்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் இங்க சொல்கிறார், அது அதன் புனிதமான தனித்துவத்தை இழந்து விட்டது என்பதற்கான பொருளாகும். இன்று பல தேவாலயங்கள் மீட்புக்கு உதவாத இசை பாணிகளை எடுத்து கிறிஸ்தவ வரிகளை சேர்த்தால் அது இசையின் மீட்புக்கு உதவா தன்மையை உதவும் தன்மையாக மாற்றிவிடும் அப்பாவித்தனமாக நம்புகின்றன. திருத்தந்தை சொல்கிறார் பாருங்க, இன்று பல தேவாலயங்கள் மீட்புக்கு உதவாத பாணிகளை எடுத்து, பாணி அதான் இப்ப சொன்ன, ஜெபிக்கிற பாணி, பாடல் பாடுற பாணி, இதெல்லாம் தான் மாறிவிட்டது அல்லவா? அந்த பாணியை எடுத்து கிறிஸ்தவ வரிகளை சேர்த்தால், அதாவது அந்த அவங்களுடைய பாடல் பாடும் பாணியையோ அவர்களுடைய வாழ்த்து சொல்லும் பாணியையோ எடுத்து அதே பாணியில் கிறிஸ்தவனா கத்தோலிக்க, இந்த இடத்துல கத்தோலிக்க வரிகளை சேர்த்தால் அது இசையின் தன்மை இருக்கிறதல்லவா, இசையின் மீட்புக்கு உதவா தன்மையை மீட்புக்கு உதவும் தன்மையாக மாற்றிவிடும் என்று அப்பாவித்தனமாக நம்புகின்றார்கள். ஆனால் சில தாளங்கள் மற்றும் ராகங்கள் மற்றும் குரல் நுட்பங்கள் மீட்புக்கு உதவா ஞான சூழலில் அல்லது மறை ஞான சூழலில், ஒக்கல்டிக் கான்டெக்ஸ்ட் என்று சொல்கிறார். அதுக்கு அந்த சூழலில், மறை ஞான சூழலில், தப்பான மறைஞான சூழலில் உருவாக்கப்பட்டவை. இந்த உண்மையை கவனமாக கேளுங்கள். சில தாள வடிவங்கள் மற்றும் ராகங்கள் ஊனியல்பு உணர்வுகளை தூண்டுவதற்காகவே குறிப்பாக உருவாக்கப்பட்டன. சரியா? ஊனியல்பு உணர்வுகள் எங்க போகிறோம் அதற்கென்றால், ரோமையர் எட்டுல ஆறுல இருந்து எட்டு வரையிலும் வாசித்தால் அதுல எட்டாவது குறிப்பா என்ன சொல்லணும்னா, இந்த ஊனியல்பு தேவைகள் என்பது கடவுளுடைய எதிரி என்றே சொல்லும். அது போன்ற அந்த உணர்வுகளை தூண்டுவதற்காகவே குறிப்பாக உருவாக்கப்பட்டன. இந்த இசை வடிவங்களில் இயேசுவை பற்றிய வரிகளை சேர்ப்பது என்பதால் அவற்றின் மீட்புக்கு உதவும் விளைவை சுத்திகரிக்காது. அவங்க திருத்தந்தை யூஸ் பண்ண வார்த்தை கொஞ்சம் கடினமா இருக்கும், நான் சிம்பிளிஃபை பண்ணி சொல்ல பார்க்கிறேன். இந்த இசை வடிவங்களில் இயேசுவை பற்றிய வரிகளை சேர்ப்பது என்பதால், அதாவது இந்த வெறுமன இந்த இசையை எடுக்கிறது, அதுல வந்து இயேசுவை பற்றியனா நற்கருணை பற்றிய நம்ம வச்சுக்குவோம் பேச்சுக்கு, அதான் அந்த வாழ் தரும் வார்த்தை உம்மிடம் இருக்கிறது என்ற ஒரு இது, இன்னொரு வந்து செம்மறியின் விருந்திற்கு என்ற பாடல், காணிக்கை தந்தோம் கர்த்தாவே என்ற பாடல், இதெல்லாம் எங்க என்ன பண்ணுதுன்னா இயேசுவை பற்றிய வரிகள்னா நற்கருணை பற்றிய வரிகளை சேர்க்கிறது. இது அவங்க மட்டும் நற்கருணை வார்த்தை சேர்க்கப்படுவதனால அது சுத்திகரிக்கப்படுமா, அது நல்ல வழிபாடாக மாறிவிடுமா என்றால் மாறாது. அது வந்து நம்மை அந்த தீய துர்மாரியான வழிபாடு, அதாவது உறவு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வழிபாட்டிற்கு அழைத்து செல்லும் சொல்கிறார். ஏன் திருத்தந்தை புதுசா சொல்றாருன்னா, நம் திருச்சபையில் இந்த நம்பிக்கை மடிந்து விட்டது. நம் திருச்ச நம் திருச்சபையில் வேறொரு நம்பிக்கை வந்து விட்டது. அது என்ன என்றால், பாவம் போக்கப்பட்டால் மீட்பு கிடைக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திருத்தந்தை சொல்வதெல்லாம் வந்து பொருளற்றது. ஆனால் திருத்தந்தை அவர்கள் இவ்வளவு தாக்கத்திற்கு பிறகும், இவ்வளவு குருமார்களும் ஆயர்மார்களும் இந்த தாக்கத்தால் நம் கத்தோலிக்க நம்பிக்கை இழந்துவிட்டு மார்ட்டின் லூத்தர் நம்பிக்கை கை கொண்டு, அதாவது கையில் எடுத்து அதை நம்பி வாழும் காலத்தில் கூட நமக்கு ஒரு திருத்தந்தை கிடைத்திருக்கிறார். அது யார் என்றால் இந்த மார்ட்டின் லூத்தரின் போதனையால் தாக்கப்படாமல், பாதிப்பு இல்லாமல் உண்மையிலேயே கத்தோலிக்க நம்பிக்கை கொண்டவராக இருப்பதால் அந்த திருத்தந்தை அவர்கள் இவ்வளவு நுட்பமாக இதை கவனித்து ஒரு பாடல் வரி அது எப்படி இருந்தாலும் அது வந்து சுத்திகரிக்கப்படாது என்பதை அறிந்திருக்கிறார்கள். இந்த அறிவுதான் அனைத்து ஆயர்மார்களுக்கும் அனைத்து குருமார்களுக்கும் அது வந்து சேர வேண்டும். மக்களுக்கு வருகிறதோ இல்லையோ, இவர்களுக்கு வந்தாலே மக்கள் தெரிந்து விடுவார்கள். இதுதான் மற்றவர்களுக்கு இல்லை. எனவே நாம் இந்த நேரத்தில் ஒரு சிறிய நன்றி சொல்லிவிடுவோம். அந்த நன்றி இல்லை, நன்றியல் துதிப்பாடு அந்த இல்லை, மாதாவுக்கும் நற்கருணை ஆண்டவருக்கும் நமக்கு இந்த கிடைத்திருக்கும் இந்த திருத்தந்தைக்காக நன்றி சொல்வதில் ஒரு நம் நேரத்தை ஒரு செகண்ட் ஒதுக்குவோம். மேலும் போவோம். தாவீது அரசன் வெறும் திறமையான கலைஞர்களை மட்டும் இசையமைக்க நியமிக்காமல் தீர்க்க தரிசனம் ரீதியான, அதாவது தீர்க்க தரிசன ரீதியாக உணர்திறன் கொண்ட இசைக்கலைஞர்களை தான் நியமித்தார். தாவீது அரசன் சரி சரி நல்ல இசையமைப்பாளரா ஏ ஆர் ரகுமானா, சரி வாங்க நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாட்டு ஒன்று கொடுங்க. உதாரணத்துக்கு வேளாங்கண்ணியில் நான் குறை சொல்ல, அது அப்பையிலேருந்து வந்துருச்சு, இருந்தாலும் நம்முடைய திருத்தந்தை பார்வையில் அதில் ஒரு குறை இருக்கிறது. வேளாங்கண்ணியில் கொடியேற்றத்தின் பொழுது நாம் கத்தோலிக்க இதை சேராத ஒருவர் இயற்றிய பாடலை தான் கொடியேற்றத்தின் போது பாடுவார்கள். அது ஏன் தவறில்லை என்றால் அது கொடியேற்றம், அது ஒன்றும் வழிபாட்டு முறை அல்ல. அதே பாடலை எடுத்து ஒருவேளை திருப்பலியில் பாடினால் இந்த திருத்தந்தை அவர்கள் சொல்லக்கூடிய தவறை வேளாங்கண்ணியிலும் செய்கிறார்கள் என்று வந்துவிடும். ஆனால் இது கொடியேற்றத்திற்காக பயன்பட்டு வரும், காலகாலமாக பயன்பட்டு வரும் பாடல். அது வந்து ஒரு ஜெப வழிபாடு என்று சொல்ல முடியாது என்று சொல்லலாம். கொடியேற்றத்தை கூட இந்த திருத்தந்தை அவர்கள் தடை பண்ணாலும் பண்ணலாம், கொடியேற்ற முறையை பண்ணலாம். ஏன்னா அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி வராங்க. ஆனால் ஒரு அதை ஒரு உதாரணம் அந்த பாட்டை சொல்கிறேன். அது எப்படி இருக்கணும்னா, தீர்க்க தரிசன ரீதியாக உணர்கின்ற, அதாவது உணர்திறன் கொண்ட இசைக்கலைஞர்கள். என்ன சாதாரணமாக சொல்லலாம், அவரு வந்து ஆங்கிலத்தில் சொல்லும் போது கடினமான வார்த்தையை பயன்படுத்தி சொல்வதாதான் அங்கே இறையியலாளர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதால் அவர் இப்படி சொல்றாரு. நம்ம சாதாரணமாக எடுத்துக்கணும்னா, சாதாரண அதை புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பாடல் இயற்ற வேண்டும் என்றால் அவர் இறையியலாளராக இருக்க வேண்டும், இறையியல் அறிந்தவராக இருக்க வேண்டும். அவர் எழுதணும் பாடலை. நல்லா ஒரு இசையமைக்கக்கூடிய ஒருத்தரை விட்டு நீ ஏதோ பாடலை பாட்டி நீனா இசையமைச்சிருக்கியானாக்கா அதெல்லாம் வந்து கூடாது என்று நம் திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்து நாளை பார்ப்போம்.